Madras Review நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு வளவனோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் வளவன்.
வணக்கம் சார்.
கவர்னர் வந்து இன்னும் 4 நாட்களுக்குள்ள வந்து, அதாவது விசி அப்பாயின்மெண்ட்ல ஒரு முடிவு எடுத்தாகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கொட்டு வச்சிருக்குன்னு சொல்லலாம். என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் இது. வந்து நம்முடைய governor RN Ravi அவர்களை போன்ற ஒரு பர்சனாலிட்டிக்கு திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் எத்தனை முறை அவர் தலையில கொட்டினாலும் அவர் முதல்ல புரிஞ்சுக்கிற இடத்துக்கு வராராங்கிறத தாண்டி இப்போ ஒரு நெருக்கடிக்கு தள்ளி இருக்கிறார்கள். நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தா 4 நாள், அதுலேயும் இன்னைக்கு ஒரு நாள் போயிடும், இன்னும் 3 நாள் தான் அவருக்கு கையில் இருக்குது. முதல்ல கேஸினுடைய பேக்ரவுண்டை பார்த்துடலாம். அடிப்படையில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு பல யூனிவர்சிட்டிஸ்க்கு துணைவேந்தர் இல்லை, வைஸ் சான்சலர் கிடையாது.
ஆமா,
நீங்கள் கவர்னரை ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு நாமினல் போஸ்ட்டாக அவர் தான் இருக்காருன்னு ஒரு பெருந்தன்மையாக சொல்கிறதே தவிர அவர் நேரடியாக எல்லா யூனிவர்சிட்டிக்கும் போகிறது கிடையாது. அது ஒரு செரிமோனியல் ஹெட், அவ்வளோதான். ஸோ அவர் சான்சலர் கிடையாதுன்னா வைஸ் சான்சலர் தான் மொத்தமாக எல்லாத்துக்குமான கண்ட்ரோலும், நிர்வாகத்தினுடைய மொத்த ஹெட் அகாடமிக்கில் அவர் தான்.
நிர்வாகத்தினுடைய மொத்த ஹெட் அகாடமிக்கும் அவர் தான் ஹெட்.
எப்படி இது கவர்னருடைய அரசு தான், ஆனால் முதலமைச்சர் கட்டுப்பாடுங்கிற கணக்கு தானே வச்சுக்கோங்களேன்.
ஆமா
வைஸ் சான்சலர் தான் பல்கலைக்கழகத்துக்கு எல்லாமுமா இருந்து எக்ஸிக்யூட்டிவ் சைடில், அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் பார்க்கக்கூடியவர். ஏன் போடலை அப்படிங்கிற கேள்வி வரும்போது இது இங்கே மட்டும் பிரச்சனையானா மோடி அரசு எல்லா மாநிலங்களிலும், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் இதை வச்சு தான் பிரச்சனை பண்ணுறாங்க. ஏன்னா பாஜக RSS பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கல்வியில் அவங்க கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, ஸ்கூல் சிலபஸ், காலேஜ் சிலபஸ் எல்லாம் கூட அவங்க மாத்துனாங்க. NCERT syllabus எல்லாம் கூட அவங்க ஃபுல்லா மாத்துனாங்க.
என்சிஆர்டி சிலபஸ்ல பலதை கட் பண்ணதில் தொடங்கி வாஜ்பாய் குஜராத் கலவரம் குறித்து சொன்னதையும் கூட தூக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா ஆமா ஆமா
ஸோ இவங்களுக்கு இப்போ அடிப்படையில் பல்கலைக்கழகங்களை கைப்பற்றுவது, முதல்ல உயர்கல்விக்கு பல பேர் வர்றதே அவங்களுக்கு பிரச்சனை. அதனால தான் விஸ்வகர்மான் கொண்டு வந்து காலி பண்ணுற வேலையை பார்த்தாங்க. இப்போ 5, 8க்கு நான் எக்ஸாம் வைப்பேன் CBSE ஸ்கூலில், 3க்கே அடுத்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சுங்கிறத பார்க்குறோம்.
ஆமா.
இப்போ உயர்கல்விக்கு தப்பி தவறி வந்துட்டாங்கன்னா சொல்லிக் கொடுக்கறது நாங்கள் நினைக்கிற பாடத்திட்டமாக இருக்கணும், எங்கள் ஆட்களாக இருக்கணும், பல்கலைக்கழகங்களை நாங்கள் சொல்கிற மாதிரி தான் நடக்கணுங்கிற இடத்துக்கு வர்றது தான் இந்த வைஸ் சான்சலரில் பண்ணக்கூடிய தகராறு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது அடிப்படையில் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே 2 வழக்குகள் போயிருந்தது. நேற்றுக்கு ஜட்ஜிகள் ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய இதற்கு முன்பாக 3 நீதிபதிகள் அமர்வு, ஓய்வு பெற்ற சந்திரசூட் தலைமையிலான அமர்வு தான் முதல்ல அதை ஹேண்டில் பண்ணாங்க. அப்போ அவர் இதே போல் நம்ம ஆளுநர் RN Ravi case வரும்போது தான் நீங்கள் வந்து அடுத்த 6 நாளைக்குள்ளே டிசைட் பண்ணணும், இல்லைனா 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 அப்படின்னு ஒரு 3 டாட் வச்சார். அதர்வைஸ் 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 அப்படின்றதோட நிறுத்திக்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, நாங்கள் அதுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் போச்சு. அது எதுக்குன்னா, இங்கே தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட ஒரு 12 மசோதாக்களை நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பி 3.5 ஆண்டுகளாக தூங்கிக்கிட்டு இருக்குன்னு போட்ட வழக்கு. அப்போ கவர்னர் அந்த மனுவிலேயே தமிழ்நாடு அரசு போட்ட பெட்டிஷனில் குறிப்பிடுறாங்க, இவர் ஒரு பொலிட்டிக்கல் ரைவலாக செயல்படுகிறார், அரசியல் எதிரியாக இங்க அவர் செய்யறதுனால கான்ஸ்டிடியூஷனல் டெட்லாக் நடந்திருக்கு. இந்த வார்த்தையவே ஸ்டாலின் அரசு அவர்கள் இங்க திமுக அரசு போடுது. இதை போட்டு அங்கே பெட்டிஷனுக்கு போகும்போது தான் கவர்னருக்கான அந்த வார்னிங் போச்சு. அதில் ஒரு மசோதாலாம் போடு. இதில் என்னென்னா மசோதாக்களில் ஒரு விஷயம் பக்கத்தில் எப்பயுமே இப்படி போட்டு இயரை போடுவாங்க, அந்த எந்த வருஷத்தில் வந்தது.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு NEP 2020, தேசிய கல்விக் கொள்கை 2020ங்கிற மாதிரி அதில் ஒரு மசோதா 2020 கொண்டு வரப்பட்ட மசோதா. இந்த கேஸ் 2023 எண்டில் போகுது.
ஓ
ஏங்க 3 வருஷமா ஒரு கவர்னர் என்னதாங்க பண்றீங்கன்றத அவர் ஓப்பனாக கேட்டார். What was the governor doing for 3 years அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஸ்டேட்மெண்ட் அது
சதர் சுட்டு 3 years. ரெண்டாவது, எது எல்லா விஷயத்துக்கும் மாநில அரசாங்கத்தை நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு வர வைக்கிறீங்க, எதுக்கு வர வைக்கிறீங்கன்னு கேட்டார்.
அப்படிங்கிறது தான் கேட்கப்பட்டது.
ஆமா
ஏன்னா அதே நேர காலகட்டத்தில் பஞ்சாப் அரசு போயிருந்தது, இங்க இந்த பக்கம் மம்தா பானர்ஜி வந்திருந்தாங்க.
போயிருந்தாங்க.
இப்போ கேரளா ஒரு கேஸை போட்டிருந்தாங்க, கர்நாடகா வேற ஒரு விஷயத்துக்காக போட்டிருந்தாங்க. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் வந்தால் நாங்கள் எத்தனை கேஸை தான் பார்க்கறதுங்கிற ஒரு இதை ஓடுச்சு இல்லையா? அதில் சொல்லப்பட்ட ஆக்சுவலாக அதில் RN Ravi எந்த அளவுக்கு பயந்தவர்னா நம்ம வெளிப்படையாகவே பேசிதான் ஆகணும்.
ம்
இந்த கேஸை தமிழ்நாடு அரசு போய் ஃபைல் பண்ணுறாங்க, திமுக அரசு ஃபைல் பண்ணுது. கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் என்ன பண்ணாரு, 10 மசோதாவை திரும்ப அனுப்புறாரு.
ஆமா
ஹியரிங் வந்த பிறகு நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்லாம் கிடையாது, வருதுன்னு தெரிஞ்ச உடனே 10 மசோதாவை ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. 3 வருஷமா வச்சிருந்தீங்களே, எதுக்கு வச்சிருந்தீங்க? நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, வச்சிருக்க வேண்டியதானே? கிடையாது. இதே தான் தமிழிசை பண்ணாங்க. காலையில 10 மணிக்கு ஹியரிங், 10:30க்கு அந்த அம்மா 9 மணிக்கு மசோதாவில் கையெழுத்து போட்டாங்க. இந்த கூத்தெல்லாம் நடந்துச்சு. ஸோ இவர் அப்படியே அனுப்புனதும் கோர்ட்டு விடலை. 3 வருஷமா எதுக்கு நீங்க வச்சிருந்தீங்க, எதன் அடிப்படையில் வச்சிருந்தீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு அதுக்குள்ள ஸ்டாலின் இங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டி 10 மசோதாவையும் திரும்ப நிறைவேற்றி செகண்ட் டைம் அனுப்பி விட்டாங்க. இப்போ நீ சைன் பண்ணி தானே ஆகணும்.
ஆமா சைன் பண்ணி தான் ஆகணும்.
செகண்ட் டைம் வந்துருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வச்சிருக்கலாம், பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம், திரும்ப அனுப்பலாம். திரும்ப அனுப்பிட்டீங்க, அனுப்பிட்டோம். இப்போ அவருக்கு என்னன்னா இதுல பல மசோதாக்கள், அதுல கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட மசோதாக்கள் பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட மசோதா. வேந்தராக ஆளுநர் நீடிக்க கூடாது, முதலமைச்சர் அல்லது கல்வி அமைச்சர் நாங்க போடுறது அப்படிங்கிற இடத்துக்கு சட்ட திருத்தங்கள் தமிழ்நாட்டில் சட்டங்களாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அது இப்போ ஒப்புதலுக்காக காத்திருக்கு. இப்ப தன்னை நீக்கிற இதெல்லாம் அவரே கையெழுத்து போடுவாராங்கிறத தாண்டி போட்டா மோடி கவர்மெண்ட் விடுமா, மாநில அரசு கட்டுப்பாட்டில் கல்வித்துறை எப்படி விடுவாங்கங்கிற பாயிண்ட் வருது இல்லையா? திரும்ப அவர் கையெழுத்து போட்டு தான் ஆகணும்னு ஒருவேளை கோர்ட் டேட்டு சொல்லிருமோன்னு என்ன பண்ணிட்டாரு, வாங்கின 10 மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டார். நீட்டு பில்லோட சேர்த்து அடுத்து இதுவும் போயிருச்சு. என்னன்னா நம்ம அதாவது இதுல கையெழுத்து போட்டா மேல ஜி தொடர முடியாது, நீங்க ஆளுநராகவே கிடையாது
ஆமா, ரெண்டாவது அவங்களுக்கு அப்படி ஒரு பாலிசியே கிடையாது. மாநில அரசாங்கங்களுக்கு உரிமை கொடுக்கணும், மாநில அரசாங்கங்களுக்கு கல்வியில் ஒரு பங்களிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அஜெண்டாவே வந்து RSS கிடையாது.
கிடையாது. ஸோ இந்த 10 மசோதா இப்போ அங்கே போயிடுச்சு. ஆனாலும் இவர் மேலே போட்ட அந்த கேஸ் இருக்கு. ஏன்னா இன்னும் வேற பல மசோதாக்கள் பரிந்துரையில இருக்கு, அந்த கேஸ் இன்னும் முடியல. இது ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு இங்கே 3 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமனத்துக்கான குழுவை போடும்போது அதுக்கு இவர் ஒரு குழுவை போடுறாரு, நான் போடுவேன் அப்படின்னுட்டு அரசையே ஆலோசிக்காம இவரா அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரத அவருக்கு அதுக்கான உரிமை கிடையாது.
ஆனா கான்ஸ்டியூஷன்ல அந்த ரைட்ஸ் கிடையாது அவர் போறதுக்கு.
கவர்னர் அப்படிங்கிறவர் அவராக முடிவு எப்போ எடுக்க முடியும் அப்படின்னா அதிகபட்சமாக அதுவுமே கேபினெட் டெசிஷன் தான். நீங்கள் சில ரெக்கார்ட்ஸை இங்கே உள்ள சட்ட ஒழுங்கு சார்ந்த விஷயங்களை மத்திய அரசு கேட்கும்போது நீங்கள் தன்னிச்சையாக ரிப்போர்ட்ஸை கலெக்ட் பண்ணி அனுப்பலாமே தவிர, அதை தாண்டி ரிப்போர்ட் கொடுக்கறது தான் உங்களுக்கு வேலையே தவிர நீங்கள் வந்து முடிவெடுப்பது அப்படிங்கிற அதிகாரம் உங்களுக்கு அதில் கிராண்டட் கிடையாது. நீங்கள் செரிமோனியல் ஹெட்டுங்க. அந்த முடிவை எடுப்பதற்கு இங்கே இருக்கக்கூடியவர்கள் வாக்களித்து அவங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கு, அவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் கொடுக்கறத வாசிட்டு போகிறதுங்கிறது தான் உங்களுக்கான வேலை அப்படிங்கிறத பல தீர்ப்புகளில் உச்சநீதிமன்றம் உறுதி செஞ்சிருச்சு. இப்போ இவராக ஒரு குழுவை போட்டதும் அதை எதிர்த்து வழக்கு போடுறாங்க. ஸோ என்ன பண்ணுறது, அந்த குழு போடப்பட்டது அப்படிங்கிறது நிறுத்தப்படுகிறது. இன்னைக்கு பாரதிதாசன் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், அதே போல் பிஎட்டுக்கான பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்றைக்கி கிடையாது, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அதே போல் பிரச்சனை வருது. இப்போ இப்படியான பல்கலைக்கழகங்களுக்கு போடப்பட்டது வழக்கும் நிற்கிது. இந்த ரெண்டு கேஸ் இருக்கும்போது ஹியரிங் வர அன்னைக்கு கூடுதலாக தமிழ்நாடு அரசு போய் சொல்கிறாங்க. இது போக, அதாவது அந்த கேஸ் போடப்பட்டப்ப 3 யூனிவர்சிட்டியில் தான் கவர்னர் பிரச்சனை பண்ணார், இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 4 யூனிவர்சிட்டி சேர்ந்துருக்கு, அப்போ இது எல்லாத்துக்கும் சேர்ந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு முடிவை கட்டி விடணும் அப்படின்னு நேற்றைக்கு போய் ஆஜராகிறாங்க. திமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான திரு வில்சன் அவர்கள், அதே போல் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, இன்னொரு கேஸில் முகுல் ரோஹத்கி, 3 பேரும் நேற்று ஆஜராகி கம்ப்ளீட்டாக ரெப்ரசன்ட் பண்ணிட்டாங்க.
வில்சன்.
எதிர்த்தரப்பில் பிஜேபி கவர்மெண்ட் ஒரு வேலை பண்ண என்னன்னா, துஷார் மேத்தாவை பேசிக்கலி அனுப்பி திட்டு வாங்குற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பல நேரங்கள் என்ன பண்ணுறாங்க, இவர் போனால் ரொம்ப கூடுதலாக இது பண்ணிடுவாங்கன்னு அவருக்கும் மேலே இருக்க அட்டார்னி ஜெனரல் அனுப்பி விட்டுருவாங்க. அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் தான் இந்த மாதிரியான கேசஸ்ல கவர்னருக்குன்னு போய் திட்டு வாங்கணும் அப்படின்னா அது பஞ்சாப் கவர்னர்ல இருந்து இங்கேருந்து எல்லாருக்கும் அவர் அனுப்பி விட்டுறது.
ஆமா
ஏதாவது கான்ஸ்டியூஷனலாக ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பி விட்டுட்டு வந்துருவாருங்கிறது நோக்கத்தில் அனுப்புறாங்களான்னு தெரியல. அட்டார்னி ஜெனரல் வராரு, இதை நீங்க புது விஷயமா இதில் சேர்க்கணும். ஏன்னா நீங்க மனு ஃபைல் பண்ண தேதியில இந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா அன்னைக்கு அங்கே விசி இருந்திருப்பாரு.
ஆமா
இன்னைக்கு இல்லைன்னும் போது நீங்க சேர்க்கணும் போது அரசு தரப்பு எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. ஏன்னா நீ தனி வழக்கா போட்டால் அதுக்கும் நான் தான் வரணும்.
ஆமா ஆமா.
அட்டார்னி ஜெனரல் ஒரே இது சம்மந்தப்பட்ட 3 வழக்கையும் நீங்க கிளப் பண்ணிருங்க, நான் ஒன்னா பேசிடுறேன் அப்படின்னு அவங்க சொன்ன பிறகுதான் இது உட்கார்ந்து ஏற்கனவே மம்தா பானர்ஜி வழக்கில் ஒரு முறை சொல்லப்பட்டது, ஸ்டாலின் RN Ravi இவங்க வழக்கிலையும் சொல்லப்பட்டது. நீங்க 2 பேரும் உட்கார்ந்து பேசி ஒரு டீ சாப்பிட்டுட்டு பேசுனீங்கன்னா இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம், செய்ய மாட்டீங்கன்னு. இப்ப உங்களுக்கு அடுத்த வாரம் வரை நேரம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு ஒரு வாரத்துல நீங்க சால்வ் பண்ணலன்னா நாங்க சால்வ் பண்ணி வைக்க வேண்டியிருக்கும், நாங்க முடிவெடுக்க வேண்டியிருக்கும்.
இப்போ அந்த நாங்கங்கிற முடிவு அவர் வந்து வெஸ்ட் பெங்கால் மாடலை மையமா வச்சு சொல்றாரா?
அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ கவர்னர் RN ரவிக்கு இந்த ஆக்சுவலாக அது ப்ராக்டிக்கலாக ஒரு வாரம்னு எல்லாரும் இனிஷியலாக அப்படி தான் ரிப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா.
ஏன்னா நெக்ஸ்ட் வீக்னாரு, வழக்கு புதன்கிழமை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ப்ராக்டிக்கலாக பார்த்தா 3 நாள் தான், 4 நாள், அதில் ஒரு நாள் கழிஞ்சிருச்சு, 3 நாள். வெஸ்ட் பெங்கால் மாடல் இப்போ கவர்னருக்கு இருக்க ஆப்ஷன் இன்னைக்கு அவரே வந்து முதலமைச்சரை கூப்பிட்டு பேசணும், இல்லை உயர்கல்வித்துறை அமைச்சரோ தலைமைச் செயலாளருக்கோ அனுப்பிட்டு ஒரு டிஸ்கஷனுக்கு வாங்கன்னு கூப்பிடணும். இது ஒன்று. ரெண்டாவது நான் பார்த்து பண்ண முடியாது அப்படின்னு அவர் போகணும். இதை தாண்டி வேற ஒரு ஆப்ஷன் இன்னைக்கு ஃபிசிபிளாக இருக்க மாதிரி தெரியல.
சேர்ந்து நாங்கள் முடிவு பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று கோர்ட்டில் டைம் கேட்கணும். ஆச்சா, இதை அவர் செய்யலை அப்படின்னா என்ன நடக்குங்கிறதுக்கு ஏற்கனவே பிரசிடென்ஸ் இருக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. மம்தா பானர்ஜி மொத்தம் மேற்கு வங்கத்தில் 34 பல்கலைக்கழகங்கள் இருக்குது. இந்த 34ல் ஒரு நான் சொல்கிறது ஒரு 1.5 வருஷத்துக்கு கதை. 34ல் அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு 10க்கும் 17 பல்கலைக்கழகங்கள் வரைக்கும் 10க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் சான்சலர்ஸ் இல்லாமல் இருக்காங்க.
17.
மம்தா பானர்ஜி ஒரு குழு அமைச்ச உடனே அந்த குழுவை செல்லாதுன்னு சொல்லிட்டு கவர்னரு அவராக என்ன பண்ணுறாரு, இப்போ 17 பேரை இன்டரிம் வைஸ் சான்சலராக போடுறாரு, இடைக்கால வைஸ் சான்சலராக.
வைஸ் சான்சலர்.
இதில் ஹைலைட் என்னன்னா கிடையாது, நீங்கள் அதாவது ஆளுநர் தன்னிச்சையாக போட முடியாது, அதுக்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது.
ஆனால் கான்ஸ்டியூஷன்லாம் அதுக்கு ரைட்ஸ் கிடையாது. முடியாது முடியாது.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு சட்டம் இல்லைன்னும் போது நீங்கள் பண்ண முடியாது. ஆச்சா, இதில் போட்டதும் சேலஞ்ச் பண்ணி மேலே போகிறாங்க. இந்த கேஸ் எல்லாம் போகிற சமயத்துக்கு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக கல்கட்டா ஹைகோர்ட்டு அது சரி, அவர் ஒரு வேந்தராக போடுறாரு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிருச்சு. இதை எதிர்த்து மம்தா பானர்ஜி அவர்கள் மேலே போகிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க.
சுப்ரீம் கோர்ட் போனாங்க.
இந்த 1.5 வருஷம் ஆன கேப்பில் சுப்ரீம் கோர்ட் அடிச்சு எல்லாம் சரிங்க, இன்டரிம்னா இடைக்காலம் அர்த்தம். 1.5 வருஷமாவா இடைக்காலமாக ஒரு ஆளை போடுவீங்க? இதுவே அடிப்படையில் ஒரு தற்காலிக ஏற்பாடு தானே அது. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரியான இது இனிமேல் தொடரக்கூடாது, நீங்கள் இன்டரிம் போடுற வேலையே இருக்கக்கூடாதுன்னு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. எதுக்குன்னா, சிஎம் சொல்றதை வாங்கி அவருக்கு அனுப்பி இத்தனை நாட்களுக்குள் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை கிளியர் பண்ணணும்னு டேட்டு டைமோட ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யு லலித் அவர்கள் தலைமையில் 2 நீதிபதிகள் அமர்வு இந்த தீர்ப்பை கொடுக்குறாங்க. Justice Suryakant, justice KV Viswanathan ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு. அவங்க சொன்னது, இந்த நீதிபதி தலைமையில் குழு போட்டாங்க. இந்த குழுவுக்கு என்ன வேலைன்னா, ஒரு சர்ச் கமிட்டி அமைக்கணும். அதாவது சர்ச் கமிட்டியே நீதிபதி தலைமையில தான். ஸோ அவர் வந்து அதுக்கான பரிந்துரைகள் யாரை நியமிக்க போகிறாங்க அரசு தரப்புலங்கிறதெல்லாம் வாங்கிட்டு குழு அமைச்சு, இந்த குழு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி சிஎம் கிட்ட கொடுக்கும். சிஎம் அதில் நேமை டிக் பண்ணி ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ், முதல்ல இவரை போடுங்க, இவர் இல்லைன்னா இவங்களை போடலாம் அப்படிங்கிறத குழுவுக்கு கொடுப்பாங்க. குழு அதை கவர்னருக்கு ஃபார்வர்ட் பண்ணும். அதாவது ஒமிஷன்கிற ரைட்டு சீஃப் மினிஸ்டருக்கு இருக்குது. இவருக்கு அனுப்புனா அவங்க அனுப்புனதில்லை, இவங்களை ஏன் நீக்கினீங்கன்னு இவர் அவங்கள கேட்க முடியாது. கவர்னர் கொடுக்கறது அப்படிங்கிறதுல இருந்து சிலர் நீக்கணும் அப்படின்னா கவர்னரும் சரி இவங்களும் சரி, இவங்க வேண்டாங்கிறத அந்த காமன் குழுவுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, முன்னாள் தலைமை நீதிபதி குழுவுக்கு தெரிவிக்கணும். தெரிவிச்சுட்டு சீஃப் மினிஸ்டர் கொடுக்குற லிஸ்ட்ல இருந்து போஸ்டிங்கை கவர்னர் கிளியர் பண்றாருன்னா அந்த முறை சொல்லப்பட்டது அடுத்த 6 நாட்களுக்குள் நீங்கள் பதவிக்கு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஃபுல் டைம் சான்சலராக நீங்கள் போடணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு சொன்னாங்க. இப்போ இதுதான் கவர்னர் RN ரவிக்கு வரப்போகிறது. கடைசியாக வந்த கேஸ் வரைக்கும் இதனுடைய ஹியரிங் ஜனவரி 8ஆம் தேதி வந்தது. அரசு தரப்புல, மத்திய அரசு தரப்புல, கவர்னர் தரப்புல ஆஜரான அட்டார்னி ஜெனரல் சொல்றாரு, 34 யூனிவர்சிட்டியில் 17க்கு போட்டுட்டோம், மீதி இருக்கிறது 3 வாரம் டைம் கொடுங்க, மொத்தத்தையும் நாங்கள் முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப சுமார் 18 மாசமாக நடந்து கொண்டிருந்த ஒரு சண்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விட்டார்கள். நீங்க அதை பார்த்து ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இப்போ எண்டு கார்டு, இன்டர்வல் கார்டுல இப்போ எண்டு கார்டு, அதை தான் பிரசிடென்ஸாக கிளைம் பண்ணிட்டு போகலாம்.
எப்படி இருந்தாலும் அந்த தீர்ப்பு தான் வரப்போகுது உங்களுக்கு.
இப்போ எப்படி உதாரணத்துக்கு இன்னைக்கு இப்போ நேற்றைக்கு முந்தானே நடந்த வேற ஒரு வழக்கில் செந்தில் பாலாஜியை கோட் பண்றாங்க. இடி அரெஸ்ட் பண்ணி ஒரு வருஷமா வச்சிருக்கு, நீ செந்தில் பாலாஜி கேஸை உதாரணமாக கட்டி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது ஒரு கேஸ் லாவா மாறுது இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒரு உதாரணமாக கோட் பண்றாங்க.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு முறை உச்சநீதிமன்றம் ஒன்றை கொடுத்து விட்டால் ஏன் supreme court judgement is a case law, அது பிரசிடென்ட்ஸாக மாறிவிடும். இப்போ தமிழ்நாடு கவர்னருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டை வாங்கிக்கிட்டு இவ்வளோ நாளைக்குள்ள நீங்கள் கொடுக்கணும்னு டெட்லைனை தான் உச்சநீதிமன்றம் கொடுக்க போகுது. அதுதான் அடுத்து இருக்கக்கூடிய ஃபர்தர் டைரக்ஷன்ஸாக மாறப்போகுது அப்படிங்கிறது தான் இப்போ கவர்னர்
திரும்பவும் RN ரவிக்கு ஒரு தோல்வி தான் காத்திருக்கு.
மிகப்பெரிய தோல்வி காத்திருக்கு. ஆக்சுவலாக அவர் அதை பற்றிலாம் வருத்தப்படுவாரான்னு நமக்கு தெரியல. நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் இவ்வளவு கடுமை, அது நீங்கள் டோன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டில் இருக்கீங்கிறதுக்காக உங்களை இது பண்ணாலும் கூட உங்களை மிக மோசமாக விமர்சித்து இருக்கிறார்கள். நீங்கள் ஏன் உங்கள் வேலையை செய்யலை, நீங்களா இதை தீர்த்துக்க முடியாதா அப்படிங்கிறதா அதுக்கான டோன் அர்த்தம். நேற்றைக்கு பார்த்தா அவரை எல்லாம் வளைச்சு வளைச்சு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க ரைட் விங்லாம். எதுக்குன்னா திருவள்ளுவருக்கு காவி படம் போட்டுட்டார், ஹெச் ராஜா போடுறாரு, ஒரு ஆளுநர் மட்டுமல்ல ஒரு ஆன்மீக வல்லுநர் அப்படின்னு போட்டு அவரை பாராட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
வல்லுநர்
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இது ஒரு பிரசிடென்ஸ், வெஸ்ட் பெங்கால் செய்தது ஒரு பிரசிடென்ஸ், தமிழ்நாடு செய்திருப்பது ஒரு பிரசிடென்ஸ். இதில் ஒரு கிளாரிட்டியான ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா தான், ஏன்னா இப்போ அங்கே வந்தது இங்கே வந்தது ஆர்டர் தான், இன்னும் வழக்கு முடியல, மூல வழக்கு அப்படியே தான் இருக்குது. ஏன்னா கவர்னர் மாறி போனாலும் அடுத்த RSS காரர்களை இவங்க தூக்கி உள்ளே போடுறவங்க இன்னும் கூடுதல் தகராறை தான் பண்ணுறாங்க. இதில் வெஸ்ட் பெங்கால் ஏன் கிளாசிக் எக்ஸாம்பிள்னா, அங்கே நீங்கள் உட்காந்து தகராறு பெருசாக பண்ணீங்கன்னா நீங்கள் துணை ஜனாதிபதியாகவே ஆகலாம். இன்னைக்கு CV ஆனந்த போஸ், அதாவது இதில் ஹைலைட் என்னன்னா 2 வருஷமா இப்போ இருக்க CV ஆனந்த போஸ் மேற்கு வங்கத்தில் கவர்னராக இருக்காரு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு அவர் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதினார். அந்த அவருடைய 2 ஆண்டு வரலாற்றிலேயே அதுதான் ஃபார் the first டைமாக இருந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கவர்னர் எழுதி கொள்வது, நீங்கள் பரிந்துரை செய்தவர்களில் 6 பேரை துணைவேந்தராக நியமனம் செய்து நான் உத்தரவிட்டு முடிவெடுத்திருக்கிறேன். பின்வரும் 6 பேரை இந்தந்த பல்கலைக்கழகங்களுக்கு நீங்கள் துணைவேந்தராக நியமிக்க வேண்டும் அப்படின்னு கவர்னர் முதலமைச்சருக்கு முதல் முறையாக கடிதம் எழுதினார். ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு, செய்யலைன்னா அடுத்த கேஸுக்கு போகும்போது தலையிலேயே கொட்டுவாங்க. அன்னைக்கு 6 பேர், அடுத்து ஒரு 5 பேர் நகர்த்தினாங்க. இப்போ 17 பேர் முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிறவங்களுக்கு 3 வாரத்தில் நாங்கள் பண்ணிடுறோம்னு மோடி அரசு கவர்னர் தரப்பு போய் இன்றைக்கு சரணடைந்திருக்கிறது. அடுத்த இந்த சரணாகதி லிஸ்ட்ல நம்ம கவர்னர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் இப்போ அவர் எக்ஸ்டென்ஷன்ல இருக்காரா, பதவி காலம் முடிஞ்சு இல்லீகலா இருக்காரானே நமக்கு தெரியல. அந்த கவர்னரும் போய் சரணடைவதை தவிர வேறு வழி இல்லை. இந்த 3 நாள் கான்வர்சேஷனுக்கு முதல்ல அவர் கூப்பிடுறாரா, இல்லை கூப்பிட்டாலும் திமுக அரசு போகாம நீங்க வாங்க அங்கே பார்த்துக்கலான்னு சொல்ல போறாங்களா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தான் அடுத்த 3 நாட்கள் உள்ளபடியே கவர்னர் ஆஃபீஸ் வட்டாரத்தில் பெரிய பதட்டத்தில் திக்கு திக்குன்னு தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கணும்.
கோர்ட்டுக்கே வாங்க பார்த்துக்கலாம். கவர்னர் ரவிக்கு இன்னும் 3 நாளில் காத்திருக்கக்கூடிய ஒரு ஆப்பை பற்றி ரொம்ப தெளிவாக கான்ஸ்டியூஷனாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி வளவன்.
ஓகே, நன்றி.